AIADMK வந்துட்டு ஒரு பின்னடைவை சந்திச்சது அப்படின்னு சொல்ல முடியாது. பட் பாதாளத்துக்கு போயிடுச்சு அப்படின்றது தான் உண்மை. நாம் தமிழர் நோக்கி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேசிட்டு இருக்கிறாங்களா, நாம் தமிழரோட நம்ம கூட்டணி வைக்கிறோம்ட்டு இப்படிதான் பேசக்கூடிய அளவிற்கு அதிமுக கீழே போயிடுச்சு. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, சசிகலாவையும் OPS உள்ள வச்சா நம்மளுடைய தலைமை அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லாத பண்ணிடுவாங்க அவங்க அப்படின்றாரு. இப்போ அதிமுக தொண்டர்கள் ஏற்றுவாங்களா? விக்கிரவாண்டியில் நம்ம போட்டியிடாது சரிதான்டா, சரியான ஒரு முடிவு எடுத்தார் அப்படி சொல்லுவாங்களா? சொல்றாங்களா யாராவது? எடப்பாடியினுடைய பார்வை வந்துட்டு ரொம்ப இண்டிவிஜுவலிஸ்டிக், தனக்காக தான் இருக்கு, அது கட்சிக்காரனா இல்லை. நாம் தமிழர் உங்களோட வந்தாங்க அப்படின்னம்னா உங்களுக்கு கெயின், நாம் தமிழருக்கு லாஸ். நாம் தமிழர் கட்சி தேமுதிக மாதிரி அழிஞ்சு போயிடும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு வந்து மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இருவரும் திராவிட கட்சிகள். திமுக வந்து முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மறைவுக்கு பிறகும் கட்டுக்கோப்பாக இருந்துகிட்டு இருக்கு. அதிமுக பல்வேறு சர்ச்சைகளை சிக்கிக்கிட்டு இருக்கு, பல அணிகளாக சிதறண்டும் இருக்கு. அதிமுக ஒன்றிணைக்கணும், அதிமுக ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற கோஷங்கள் முழக்கங்கள் வந்து வெளியேறியவர்கள் அல்லது வெளியேற்றப்பட்டவர்கள்கிட்ட தான் அதிகமாக வரதை பார்க்க முடிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. முதல் முறையாக கட்சிக்குள்ள சில குரல்கள்லாம் எழுந்திருக்குது. 6 முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி அவருடைய இல்லத்தில் சந்தித்து பேசுனாங்க அப்படிங்கிற கருத்தும் வைக்கப்பட்டுச்சு. அதுபோக தோல்விக்கான காரணம் குறித்து ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடி கிட்ட சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. முதற்கட்டமாக 6 அமைச்சர்கள் போய் சந்திச்சாங்க, கட்சியை ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு நோக்கி எடப்பாடி கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துனாங்கன்னு சொல்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு விடயம் என்னன்னா, ஒரு தோல்விக்கு பிறகு ஒரு கட்சி எப்படிப்பட்ட திருத்தங்களை, மாற்றங்களை, நடவடிக்கைகளை மேற்கொண்டு தன்னை பலப்படுத்திக் கொள்கிறது என்று பார்க்கணும். அந்த வாய்ப்பு தான் வந்துட்டு இந்த மக்களவை தேர்தல் அவங்களுக்கு கொடுத்துச்சு. அதிமுக வந்துட்டு ஒரு பின்னடைவை சந்திச்சது அப்படின்னு சொல்ல முடியாது. பட் பாதாளத்துக்கு போயிடுச்சு அப்படின்றது தான் உண்மை. ஏன் ஜெயலலிதா இருந்தபோது போலையா, எம்ஜிஆர் இருந்தபோது போலையா அப்படின்னா எலக்டோரல் டிஃபீட் அதெல்லாம். ஆனால் உங்களுதுன்னா டெபாசிட் பிரச்சனை, மூணாவது இடம் நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்ட பிரச்சனை. இது வந்துட்டு என்ன அப்படின்னம்னா, இது மிகப்பெரிய ஒரு சரிவு. உங்களுக்கான வாக்கு சக்தியே நிரூபணமாகல பல இடங்கள்ல. இப்போ முன்னாடி ஜெயலலிதா இருந்தபோது கன்னியாகுமரி விட்டுருங்க, தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, அப்படியே வந்துட்டீங்கன்னா அந்தாண்ட தேனி, மதுரை, திண்டுக்கல், ஆச்சா சிவகங்கை, ராமநாதபுரம் இப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு 100 எம்எல்ஏ சீட் வந்துட்டு இவங்களுக்கு தான். இது அதிமுக தான் பலமான இடம். கூட்டணி இருக்கு இல்லை, அது அதிமுக ரொம்ப. இந்த முறை அதே இடத்துல இந்த அதிமுக வலிமையா இரட்டை இலையோட போட்டிக்கிட்ட இதுல என்னாச்சு?
எடுத்து பாருங்க.
21 சொல்றீங்களா, 24 சொல்றீங்களா?
24 சொல்றேன். 24ல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு அடிபட்டு இருக்குது. இப்போ தேனியில பார்த்தீங்கன்னா பின்னடைவு. அப்ப எது அதிமுக வாக்கு யாருக்கு போயிருக்குது? அதிமுகவிலிருந்து வெளியேறவங்க தான் அந்த வாக்கு பெற்றிருக்கிறாங்க. இங்க பார்த்தீங்கன்னா 3.5 லட்சம் ஓட்டு யாரு? இவர் வாங்கியிருக்காரு, ஓ பன்னீர்செல்வம் வாங்கியிருக்காரு ராமநாதபுரத்துல.
சின்னமே இல்லாத OPS.
சின்னமே இல்லாத பலாப்பழத்தை வச்சு இது பண்ணிட்டாங்க. எங்கேயோ பின்னாடி போயிடுச்சு. அப்புறம் இன்னும் பல்வேறுபட்ட தொகுதிகளில் நீங்க பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கும் இவங்களுக்கும் ரொம்ப வித்தியாசமே இல்லை, ரொம்ப பக்கத்துல பக்கத்துல இருக்கிறாங்க. அப்ப எந்த அளவிற்கான ஒரு தோல்வி, நாம் தமிழர் வளர்ந்துருச்சுன்றது வேற, உங்களுக்கு எப்படி பின்னாடி வந்துருச்சு? நீங்க மூணாவது இடத்துக்கு வரும்போது நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாம் தமிழருக்கும் உங்களுக்கும் ரொம்ப கம்மியான வித்தியாசம் தான் இருக்குது. அப்ப எந்த இடத்துல நீங்க பலமா இருந்தீங்கன்றதை பாருங்க. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், எந்த பாமக பெல்ட்னு சொல்றாங்களோ அதே இடத்துல தான் vijayakanth தேமுதிக பலமா வச்சிருந்தாரு. அந்த தேமுதிகனுடைய பலம் தான் உங்களை இந்த இடத்துல வட தமிழ்நாட்டில் காப்பாற்றி இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா 70,000 ஓட்டை தான் ரவிக்குமார் ஜெயிச்சார். காரணம் தேமுதிக ஓட்டு. கள்ளக்குறிச்சியில வந்துட்டு ஒரு கட்டத்துல முன்னணிக்கே போச்சு அதிமுகவினுடைய வேட்பாளர் மணிமாறன். அப்புறம் பின்னாடிக்கு போனார், ஒரு 40,000 ஓட்டு தோத்தாங்க. அடுத்தபடியாக சேலம் பவர்ஃபுல்லான கேண்டிடேட் TM Selvaganapathi. ஆனால் ஒரு 70,000 ஓட்டில் தான் அவர் ஜெயிக்க முடிஞ்சது. இந்த 3 இடங்களையும் பாருங்க, அதிமுக சரியான வாக்கு வாங்கியிருக்குது. அப்படியே போங்க, இது இப்படி நடக்குது. அந்தாண்ட போங்க, எப்படி நாமக்கல்லையோ இல்லை இந்தாண்ட கோயம்புத்தூர்லையோ என்ன வாங்கியிருக்கீங்க, மூணாவது இடத்துக்கு போயிருக்கீங்க. ரைட்டா? வின்னருக்கு உங்களுக்கு 3 லட்சம் ஓட்டு வித்தியாசம் இருக்குது. நடுவில் வந்துட்டு bjp வர்றாங்க. எப்படி இதெல்லாம்? அப்போ மிகப்பெரிய அளவிற்கான ஒரு தோல்வியையும் ஒரு வீழ்ச்சியை நீங்க சந்திச்ச போது இந்த முடிவுகளுக்கு பிறகு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா 2 விடயம் இருக்கு. ஒண்ணு, மக்களிடையே அதிமுகவை இன்னும் பவர்ஃபுல்லாக கொண்டு போகணும், அது ஒண்ணு. அது பிரச்சாரம், பரப்புரை, போராட்டங்கள் அதெல்லாம் ஒண்ணுமே இருக்கு, எல்லாம் இருக்கு. ஏன்னா இங்க வந்துட்டு ஒரு தலைவர் தலைமை தான் இருக்கக்கூடிய தலைவர் கிடையாது. ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி தலைவர் கிடையாது. இன்னொரு இடத்துல அவங்க கட்சியை விட்டு போனவனெல்லாம் ஒன்னா கூட்டு சேர்த்து வச்சு பலப்படுத்தணும். கட்சி தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டணும். ஆனா அதை நீங்க செய்ய மறுக்கிறீங்க. யாரு? எடப்பாடி பழனிசாமி அதை மறுத்துறாரு, வேணான்றாரு. அவர் கூட இருக்கிற ஒரு 5-6 பேரை விட்டு ஜெயக்குமார் உள்ளிட்டவர்களை வச்சு அது தேவையில்லை, அது வந்து சங்கடம், அது வந்து சர்ச்சையாகும், அவங்க வந்து குடைச்சல் கொடுப்பாங்க, இப்படி ஏதோ சொல்லி நீங்க தட்டி கெடுக்கிறீங்க. இப்போ எப்படி நீங்க வந்துட்டு 26க்கு போவீங்க? 26 டேஞ்சர் என்ன அப்படின்னம்னா, இப்போ விக்கிரவாண்டி தேர்தல் நடக்குது. விக்கிரவாண்டி தேர்தலில் வந்துட்டு ஒரு கணிசமான வாக்கை வந்துட்டு நாம் தமிழர் பெற்று அதே மாதிரி இவங்களும் நல்ல வாக்கு பெற்றாங்க அப்படின்னம்னா அதிமுக பிரசன்ட் வந்துட்டு இருக்க கிடையவே கிடையாது, தேவை இருக்கவே இருக்காது.
நீங்களே நாம் தமிழர் நோக்கி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேசிட்டு இருக்கிறாங்களா, நாம் தமிழரோட நம்ம கூட்டணி வைக்கிறோன்ட்டு. இப்படிதான் பேசக்கூடிய அளவிற்கு அதிமுக கீழே போயிடுச்சு. அப்போ இந்த இடத்துல தான் இந்த ஒற்றுமை அப்படின்றது ஒரு அவசியமான ஒரு விடயமா போகுது. 26 தேர்தலில் இந்த ஒற்றுமை இல்லாம இவங்களால வந்துட்டு ஒரு இப்போ சசிகலாவும் அதிமுக தான் இருக்காங்க, OPSும் அதிமுக தான் இருக்காங்கன்னா அப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாமக எங்கே போகும்? இங்கே தான் வரும். அப்போ வந்துட்டு ஜான் பாண்டியன் எங்கே போவார்? இங்கே தான் வருவார் இல்லையா? அப்போ அமமுக மட்டும் தான் தொக்கி நிற்கும். அது பாஜகவோட கட்டி அளவிட்டு வேற வழி இல்லை, அது அப்படிதான் போயிடும். ரெண்டாவது அவர் கட்சியை காலேஜுக்கு தாண்ட வர முடியாது, முடிஞ்சு போச்சு. அப்போ கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குது, தெரில.
கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குல்ல சார்? இப்போ என்சிபி சரத்பவாரும் காங்கிரஸும் வைக்கிற மாதிரி இங்கே
அது இல்லை இல்லை அவங்க வரமாட்டாங்க. என்னன்னா அந்த அளவுக்கு சிக்கி இருக்கிறார் இவர், சிக்க வச்சு பிடிச்சி இழுத்து வச்சிருக்கிறாங்க bjp, அதனால அது முடியாது, போச்சு. ஸோ மற்றவங்களாம் ஃப்ரீயாக இருக்கிறாங்க, அது வந்துடுவாங்க. தேமுதிக ஏற்கனவே இருக்குது. ஸோ ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி, ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி, இதை ரெண்டு சேர்த்து 26ல் வந்துட்டு போக்கா மாற்றலாம். ஆனால் அதை நீங்கள் செய்ய மாட்டேன்றீங்க. இதை செய்யலைன்னா வேற வழி இல்லைன்னு உணர்த்ததுனால தான் இந்த 6 அமைச்சர்களும் மற்றவர்களும் இப்போ வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. இதுக்கு அழுத்தம் கொடுக்கலன்னா என்ன ஆப்ஷன் அப்படின்னோம்னா மறுபடியும் bjp யோட இவங்க போகணும். அது bjp யோட போய் என்ன ஆகுன்றது ஏற்கனவே 28 தேர்தல் சாட்சி, அவ்வளோதான். ஸோ இப்போ இந்த இக்கட்டான ஒரு சூழல், இவர் என்ன நினைக்கிறாருன்னா சசிகலாவையும் OPSும் உள்ளே வச்சா நம்மளுடைய தலைமையை அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, அதை பண்ணிடுவாங்க அவங்க அப்படின்றாரு. ஏன்னா கட்சியினுடைய ரேங்க் அண்ட் ஃபைல் கிட்ட வந்துட்டு செல்வாக்கு பெற்றவர் வந்துட்டு சசிகலா நடராஜன் தான். அவங்க எப்படி வேணாலும் திருப்பி கொண்டு போயிடுவாங்க அப்படின்னு. ஆனால் இப்போ அது நடக்குமா அப்படின்றது தெரியலை. காரணம் என்னன்னா, இவர் வகுத்த ஒரு கட்சி, இவர் உருவாக்கிய ஆளுமைகள், இவர் உருவாக்கிய மெம்பர்ஸு, பொதுக்குழு, செயற்குழு எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் அது அவ்வளோ சாதாரணமாக நடந்துடாது. அவங்களும் அப்படி பண்ணுவேன்னு வந்துட்டு சொல்லிட்டு இல்லை. எனவே ஒரு வாய்ப்பு ஒன்று வந்துருக்குது, இதை சரியாக இது பண்ணாத தட்டி கழிச்சிட்டார் அப்படின்னம்னா அவருக்கான ஆப்ஷன்றது ரொம்ப கம்மி. ஒரு பலமான ஒரு அலையன்ஸாக அதிமுக தலைமையில் அமையும், அதிமுக மறுபடியும் ஆட்சி பொறுப்பை ஏற்கும் அப்படின்றதுக்கான சாத்தியக்கூறு ரொம்ப கம்மி.
இப்போ வந்து 6 பேர் போய் பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம்னு அவங்களும் சொல்லலை, என்ன காரணம்னு சொல்லலை, அவங்க பார்த்தாங்கன்னு எடப்பாடி சொல்லலை. ஆனால் ஜெயக்குமாரை விட்டு அதுக்கு ஒரு மறுப்பு வருது. இந்த மாதிரி கட்சியெல்லாம் இணைக்க முடியாது, அப்படி பார்த்த மாதிரி சொன்னதெல்லாம் வதந்தி அப்படிங்கிற அந்த கருத்துக்கள் வதந்தி அப்படின்னு சொல்கிறாரு. அட்டை பூச்சி மாதிரி ரத்தத்தை உறிஞ்சினாங்க, அவங்கள எப்படி கட்சிக்குள்ளே சேர்க்கறது அப்படின்னு ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. ஸோ அப்போ வந்து அவங்க அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சினாங்க அப்படிங்கன்னு குறிப்பிடுறது மூலமாக கட்சி அந்தளவுக்கு பலவீனமாக இருந்துச்சு, நாங்கள் பலவீனமாக இருந்தோம் அப்படிங்கிறத அவரே மறைமுகமாக ஒத்துக்கிறாரா?
மறைமுகம் ஒத்துக்கிறது மட்டும் இல்லை, உண்மையை மறைச்சிட்டு இவங்க சண்டையை போட்டுக்கிறாங்க. யாரு கட்சியை உடைச்சது?
OPS உடைச்சாருன்னு சொல்கிறாங்க.
OPS யாரை வச்சு உடைச்சாங்க? யாரு OPS வச்சு உடைச்சது? ஏன் இது கூட தெரியலன்னா மக்களுக்கு தெரிஞ்ச விஷயம் நீங்க பேசலை அப்படின்னோம்னா மக்கள் மறந்துடுவாங்களா? இல்லை யார் உங்களுடைய தலைமைன்னு சொல்லிட்டு நீங்க புகழுறீங்களே, அந்த எடப்பாடி யாரை தந்து உட்கார வச்சது? யார் அவருக்கு 163 எம்எல்ஏக்களுடைய ஆதரவை பெற்று தந்து பலமாக உட்கார வச்சது? சசிகலா. இதெல்லாம் ஜனங்க மறந்துடுவாங்களா? அதனால தான் அந்த ஓட்டே உங்களை விட்டு ஷிஃப்ட் ஆயிடுச்சு.
இந்த அளவுக்கு நீங்கள் படுதோல்வி விட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த வாக்கு வங்கி உங்களை விட்டு போயிடுச்சு. இதுதான். ஸோ இதுக்கு மேலேயே வந்துட்டு நீங்கள் ஜெயக்குமார் விட்டு பேசுறதுன்னா ஊடகத்துக்கு நல்ல சம்பாதனை செய்தி, மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. உண்மை அது கிடையாது. மக்களுக்கு தெரியும். மக்களுக்கு தெரிஞ்ச உண்மையை நீங்கள் மறக்க முடியாது, மறைக்கவே முடியாது. நான் ரொம்ப முன்னாடியே சொன்னேன், சசிகலா வெளியேற்றினது மக்கள் மத்தியில் உங்களுக்கு பெரிய சிக்கலாகும். ஏன்னா அவங்க தான் உங்களை உட்கார வைக்கிறாங்க, ஸ்டெபிலைஸ் பண்ணுறாங்க. அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து யாருடைய நோக்கத்துக்காக நீங்கள் வந்துட்டு அவங்களை தூக்கி வெளியில் எரிஞ்சிங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும் மக்கள் மத்தியில். இதுக்கு மேலே அதிமுக ஓட் பேங்கை தக்க வைக்க முடியாது அப்படின்றத நம்ம சொன்னோம், அதான் நடந்துச்சு.
இதில் அண்மையில் எடப்பாடி அவர்கள் பேசும்போது சசிகலா வந்து சொல்லியிருந்தாங்க, கட்சியை ஒன்றிணைக்கும் பணிகள் வந்து 90% நிறைவடைந்துச்சு அப்படின்னு அவங்க கருத்து சொன்னதை பற்றி எடப்பாடிகிட்ட கேள்வி கேட்கும்போது என்ன சொல்கிறாரு, ஜானகி மாதிரி வந்து அறிக்கை வெளியிட்டுட்டு அவங்க வந்து ஒதுங்கிக்க சொல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். இணைப்பு வந்து ஜானகி செஞ்சு வச்சாங்க அப்படின்னு ஒரு கருத்து வைக்கப்படுது. இங்கே இணைப்புக்கு எடப்பாடி தயாராக இல்லை அப்படிங்கும்போது சசிகலா எப்படி ஒதுங்குவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னா எதை பார்த்துக்க போகிறார்? OPS கூட இணையலை, சசிகலாவும் வேணாம் அப்படின்னா அப்போ அது என்ன ஒரு கருத்து இருக்குது சார்?
அது அவருடைய இண்டிவிஜுவல். அவர் நினைக்கிறாரு முடியும் முடியும்னு நினைக்கிறாரு. உங்களுடைய அதிகபட்ச வெற்றின்றது 2021 சட்டப்பேரவை தேர்தலோடு முடிஞ்சு போச்சு. இதை தாண்டி நீங்கள் போக முடியாது. அந்த வலிமையை தக்க வைக்க முடியாத ஒரு வெளிப்பாடு தான் 2024 மக்களவை தேர்தல். இதுல இருந்துட்டு நீங்க என்ன புரிய வைக்க பாக்குறீங்க கட்சிக்காரனுக்கு? என்ன உங்களுடைய strength? What is there in your pocket? என்ன வச்சிருக்கீங்க உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி? எதுவுமே இல்லை. எதை வச்சு நீங்க மோதுவீங்க? சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு பாஜக அண்ணாமலை பேசுற மாதிரி தான் நீங்களும் பேசிட்டு இருக்கிறீங்க. இதுல என்ன வந்துட போகுது உங்களுக்கு? உங்களுக்கு ஒரு சட்ட இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய பலம் இருக்குதா உங்களுக்கு? தைரியம் இருக்கா முதல்ல? அப்புறம் நீங்க உங்களால எப்படி கட்சி வந்துட்டு இப்ப அதிமுக தொண்டர்கள் ஏத்துவாங்களா? விக்கிரவாண்டியில் நம்ம போட்டியிடாது சரிதான்டா, சரியான ஒரு முடிவு எடுத்தார் அப்படி சொல்லுவாங்களா? சொல்றாங்களா யாராவது? தேமுதிக அங்க ஒரு வலிமையான கட்சி. நீங்க போய் சேர்ந்து சரியா செலவு பண்றபடி செலவு பண்ணியிருந்தீங்கன்னா மறுபடியும் ரெண்டாவது கட்சி நீங்க தான். அந்த இடத்துக்கு ஒரு டிஸ்பியூட்டே இல்லாத போயிட்டு இருக்கும்ல. நீங்க இப்ப விட்டுட்டீங்கல்ல, இப்ப என்ன ஆகும்? இப்ப நாம் தமிழர் ஒரு 15,000 ஓட்டு அங்கே வாய்க்கிறான்னு வச்சுக்கோ, சும்மா இருப்பானாவன்? ஆடாத ஆட்டம்லாம் ஆடுவாங்கல்ல. எங்களை நோக்கி தான் எல்லா கட்சிகளும் படையெடுத்து வருகின்றன அப்படிலாம் சிரிப்பாரு seeman. என்ன பண்ணுவீங்க நீங்க? இல்லையா? இப்படிதான் ஆகும். எனவே எடப்பாடியினுடைய பார்வை வந்துட்டு ரொம்ப இண்டிவிஜுவலிஸ்டிக், தனக்காக இருந்தா இருக்கு, அது கட்சிக்காரன் தான் இல்லை. எனவே கட்சிக்காரங்கிட்ட இருந்துட்டு அவர் மீதான அழுத்தம் இனி வரும் நாட்களில் இன்னும் அதிகரிக்கும், அதை பார்க்கலாம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜானகி வந்து கட்சியை விட்டு கொடுத்தாங்க அப்படிங்கும்போது வந்து
ஆமாம் ஆமாம், அந்த கேள்வி நீங்க சொன்னீங்க. அதாவது அரசியல்ல வந்துட்டுங்க நீங்க விட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யாரையும் கேட்க முடியாது.
உங்களை விட உங்களை தானே எடுத்து உட்கார வச்சாங்க, நீங்கள் ஒதுங்கிங்க அப்படின்னு சசிகலா சொல்லிச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தொடர்ந்து 10 தோல்வி நீங்கள் பண்ணியிருக்கீங்க. நான் இருக்கிற வரைக்கும் தோல்வியெல்லாம் இல்லை. அசம்பிளி தேர்தலெல்லாம் சந்திச்சு எல்லாமே நல்லா தான் பண்ணோம். அதுக்கப்புறமும் நான் வந்து ஆட்சியை தக்க வச்சோம். நீங்கள் தான் 10 தோல்வியை சந்திச்சிங்க, நீங்கள் ஒதுக்கிங்க, நான் கட்சியை நடத்தி நான் உங்ககிட்டே கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா நீங்கள் ஒதுக்கிங்களா?
இல்லை, அதுக்கு என்ன வாதம் வைக்கிறாங்க அப்படின்னா, ஜானகி அவர்கள் கோட் பண்ணது வந்து எம்ஜிஆர் வந்து உயிர் எழுதி வச்சார். கட்சியை பொறுத்த வரைக்கும் கட்சி வந்து 80% உறுப்பினர்கள் யார் பக்கம் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் கட்சி போய் சேரும்னு சொன்னாங்க. ஜெயலலிதா வந்து ப்ரூவ் பண்ணாங்க. 29 உறுப்பினர்கள் வெற்றி பெற்றாங்க, எதிர்கட்சி தலைவராக வந்தார். அதனால விட்டு போனாங்க. அப்படி பார்த்தா இங்கே வந்து எடப்பாடி கிட்ட தானே பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் பெரும்பான்மையாக இருக்காங்க, அப்போ அவர்கிட்ட தானே கட்சி இருக்குது, மற்றவங்க விட்டுட்டு தானே போகணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வைக்கப்படுது.
பொதுக்குழுவா 80%? எம்ஜிஆர் சொன்ன உயிரில் சொன்ன 80% மக்கள், தொண்டர்கள். பொதுக்குழுலாம் கிடையாது. பொதுக்குழு வச்சு அரசியல் தலைமை முடிவெடுக்க கூடாது அப்படின்றத திமுக உதாரணத்தை வச்சு தன்னுடைய கட்சியினுடைய பைலாஸ் அவர் மாத்தினாரு. அவங்க வந்துட்டு மக்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு பூ சுத்துறாங்க. வெளியிலே எவ்வளோ தெரியும் போது உள்ள எவ்வளோ தெரியும். அதனால இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப அசிங்கமான ஒரு விளக்கம். அதெல்லாம் எம்ஜிஆர் சொன்ன 80% எந்த பக்கம் இருந்துச்சு? அதை எங்க நீங்க நிரூபிச்சீங்க? நீங்க பொதுக்குழுவையும் செயற்குழு நீதிமன்றம் ஏத்துக்குச்சு அப்படின்றதுனால எல்லாமே உண்மையாயிடும் அப்படின்னம்னா நீதிமன்றம் தான் உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுத்துச்சு, ரெட்டையிலை உட்பட. நீங்கெல்லாம் ஜெயிச்சிருக்கணும். படிக்கட்டுமா அடுத்து ஒரு தொகுதியில் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கிறீங்கன்ட்டு? அவ்வளோ கேவலமாக ஓட்டு வாங்கியிருக்கிறீங்க. 1.5 லட்சம் ஓட்டு, 1 லட்சம் ஓட்டு, 99,000 ஓட்டு. எதில்? மக்களவையில். இதுதான் அதிமுக என்ற அதிமுக. எடப்பாடி பழனிசாமியினுடைய அஇஅதிமுக இவ்வளோதான்.
சட்டமன்ற தொகுதிகளில் 10,000 வராத தொகுதிகள் நிறைய இருக்குது.
அப்புறம் இந்த மாதிரி இருக்குது. பல இடங்கள்ல அவங்க 3 தொகுதிகளில் டெபாசிட் எழுந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றது? நீங்கள் சின்ன பையன், புதுசாக வந்தவன், அரசியல் அனுபவம் இல்லாதவன், கத்துக்குட்டி அப்படின்னு சொல்ற அண்ணாமலை சொல்றாரு. அவர் தான் அவரை எதிர்த்த உடனே அதிமுக காலி ஆயிடுச்சான் 3 சட்டப்பேரவை தொகுதிகளில். இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க நீங்க? காலியாச்சா இல்லை காலியாக விட்டீங்களா? எப்படிங்க அதிமுக அவ்வளோ பெரிய வெற்றி பெற்ற அதிமுக கோயம்புத்தூர்ல எல்லா சட்டமன்ற தொகுதியும் உங்க கையில தான் இருக்குது, எக்ஸப்ட் கோவை சவுத்து. அது மட்டும் மிகப்பெரிய மாபெரும் அகில இந்திய தலைவி இவங்க கிட்ட இருக்குது, வானதி சீனிவாசன் ஜெயிச்ச தொகுதி அது. அது தவிர மற்றதெல்லாம் உங்ககிட்ட தானே இருக்கு. எப்படி உங்களை தாண்டி 2 மடங்கு ஓட்டை வந்துட்டு பாஜக பெற்றது? அது சொல்லுங்களேன் நீங்க முதல்ல. என்ன விட்டு கொடுக்குறீங்களா இல்லை எப்படி அந்த ஏற்பாடு நடந்துச்சு சொல்லுங்க. அப்ப அந்த ஒரு பலவீனத்துக்காகவே நீங்க இறங்கி இருக்கணும். ஆக்சுவலா you should have stepped down.
அந்த அளவுக்கு ஒரு பலமான தோல்வி, அடி அது ஆக்சுவலாக. அப்புறம் என்ன இருக்குது உங்ககிட்ட?
இப்போது எடப்பாடிக்கு இருக்க ஆப்ஷன் ஒன்று கட்சியை ஒன்றிணைக்கணும், இல்லை அவர் ஸ்டெப் டவுன் பண்ணணும். அப்படிங்கும்போது ரெண்டுமே அவருக்கு சிக்கல் தான். ஸ்டெப் டவுன் பண்ணுறதும் வந்து அதிகாரத்தை ருசிச்சிட்டாரு, அது சிக்கல். கட்சியை ஒன்றிணைக்கணும் அப்படின்னு நினச்சா கூட இந்த வந்த 6 அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லையும் பாஜக ஆதரவாளர்கள் பெரும்பான்மையாக இருக்காங்க. கட்சியை உள்ளே இணைக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிற ஆட்களில் OPS தான் பிரதான மாலை இருக்க ஒரு பெரிய தலைவர். அவரும் பாஜக கூட தான் போவார். அப்படிங்கும்போது 26ல் திருப்பி பாஜக கிட்டேயே போக வேண்டிய ஒரு சூழல் வருது. அதை எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்னு ஒரு யோசனை இருக்குங்களா?
ஒரு ஆள் தான் அதை டேக்கிள் பண்ண முடியும், சசிகலா நடராஜன். இவங்களை தவிர இவங்களால டேக்கிள் பண்ண முடியாது. ஏன்னா இவர் கூட இருக்கும்போதே தேர்தல் முடிவு வந்துட்ட உடனே எஸ்பி வேலுமணி என்ன சொல்றாரு, பாஜகவோட சேர்த்தா 32 இடத்துல ஜெயிச்சிருக்கலான்றார். எங்கேருந்து சொன்னார் ஏது சொன்னார்ன்றதெல்லாம் தெரியாது. சரிதானே? அவர் உடனே அவர் உட்காந்துட்டு அந்த தொகுதியிலேருந்து சொன்னார் போல, அவர் நம்ம 2 பேரும் ஜெயிச்சிருந்தோம் அப்படின்னம்னா. அப்புறம் அண்ணாமலைக்கு விழுந்த ஓட்டு வந்துட்டு அதே மாதிரியே வந்துட்டு நீலகிரியில் இவருக்கு முருகனுக்கு விழுந்துச்சு, நாமக்கல்ல வந்துட்டு அவர் உங்களுடைய வேட்பாளர் அவர் கேபி ராமலிங்கத்துக்கு விழுந்துச்சா? நான் இல்லையே, அங்கே டெபாசிட் இருந்தாங்க. இதெல்லாம் வந்துட்டு சும்மா பேச்சு. ஆனால் ஒரு பலவீனம், தலைமையே இல்லாத பலவீனப்படக்கூடிய ஒரு கட்சியை அதிகாரத்தை தன் கையில் வச்சுட்டு இருக்கிற ஒரு கட்சியை இழுத்துறோம்ல தங்கிட்ட, அதுவும் 26 தேர்தலில். அப்போ நீங்கள் என்ன ஆவீங்க? அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் 100 இடத்துல நில்லுங்க, நாங்கள் 134 இடத்துல நிற்கிறோம்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்க. ஏன்னா சேஃப்டி, பாதுகாப்பு, செக்யூர்டாக அப்படி அதிகாரத்துக்கு வந்துடலாம், பவர் வந்துருச்சு, ஆளலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது பாஜகவுக்கு தெரியாது, அவன் எப்படி விளையாடுவான்? நான் சொல்ல வரேன், இதை தடுத்து உங்களுடைய கட்சியை பலமாக பண்ணுறதுக்கு சசிகலா விட்டால் உங்களால் வேறு யாரும் இல்லை. நீங்கள் அதில் ஒன்றா சேரணும், OPS உம் உங்களோட இருக்கணும், அப்போ தான் அது முடியும்.
இப்போ அதிமுக
OPS உம் உள்ளே வந்துட்டு பாஜகவோட கூட்டணி பாஜகவோட கூட்டணின்னு சொல்லிட்டு பழைய புராணத்தை அவர் பாடுவார். ஏன்னா அவர் அதுக்கான ஆள் தான். அவருக்குன்னு ஒரு அரசியல் கிடையாது, முடிஞ்சு போச்சு, கட்சியும் கிடையாது, இல்லை. ஸோ உடனே அதே புராணத்தை தான் அவர் பாடுவார். அதை டேக்கிள் பண்ணணும்னா இன்னொரு ஆள் வேணும்.
இப்போ ஒன்றிணைந்த அதிமுக அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இல்லை முழக்கம் முன்வைக்கப்படுதுன்னா, டிடிவி தனி கட்சி வச்சிருக்காரு, அவர் கலைச்சிட்டு வரப்போகிறது இல்லை, கூட்டணிக்கும் சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படிங்கும்போது அவரை வந்து நிராகரிச்சிடலாம். சசிகலா, OPS, கேசி பழனிசாமி 3 பேர் தான் வெளியே இருக்க முக்கியமான ஆட்களாக பார்க்க வேண்டியிருக்கு. இதில் கேசிபி வந்து OPS-ஐயும் எதிர்ப்பார், எடப்பாடியும் எதிர்ப்பார். அவர் எப்படி ஒன்றிணைக்கணும்னு ஒரு பிரச்சனை இருக்குது. OPS சசிகலாவையும் வேணாம்னு சொல்லிட்டு எடப்பாடி கூட ஒன்று சேர்ந்தவர் தான். அப்படிங்கும்போது இந்த ஒன்றிணைக்கிறதுங்கிறதுல யாராவது ஒருத்தர் உள்ளே வந்தால் ஒருத்தர் வெளியே போகுது அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் வருது இல்லை.
யாருக்கு மக்கள் செல்வாக்கு இங்கே இருக்கு? 4 பேரையும் நீங்கள் எடுத்துங்க. கேசிபிலாம் ஒரு அளவுகோலாக நான் எடுத்துக்கல, அடிப்படையாக எடுத்துக்கல. இந்த 3 பேரில் யாருக்குமே மக்கள் செல்வாக்கு இல்லை. You are not proven leaders. சசிகலாவாகட்டும், OPS ஆகட்டும், EPS ஆகட்டும், ப்ரூவன் லீடர்ஸ் யாரும் லீடரே கிடையாது. ஒரு லீடர்ஷிப்பை உருவாக்கியிருக்கீங்க. இப்போ நீங்கள் லீடரை ஒருத்தர் கொண்டு வரணும். ஒருத்தர் கொண்டு வரீங்களோ, 2 பேரை கொண்டு வரீங்களோ, இல்லை 3 பேர் ஆகிறீங்களோ, ஆனால் கட்சியை வச்சு தான் அவங்க பண்ண முடியும். கட்சி டிராக்டர் அப்படியே இருக்குது. இப்போ அந்த கட்சியை பலப்படுத்தணும், அவ்வளோதான். நல்ல டயரு, நல்ல டியூபு, காற்று இல்லை, காற்று கொடுக்கணும், அதான் இங்கே முக்கியம். யார் பம்ப் பண்ணுறது?
விஷயம்
இதில் வந்து சசிகலாவுடைய பங்கு என்னவா இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அவங்க வந்து சிறையிலேருந்து வெளியே வந்த பிறகு அரசியல் பிரவேசம் ஆரம்பிக்கும்னு எதிர்பார்த்தோம், நான் ஒதுங்குறேன் அப்படின்னாங்க. அப்புறம் சுற்றுப்பயணம் போகிறேன்னு சொல்லி இப்போ 27ஆம் தேதி தென்காசிலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. 21 தேர்தலையும் அவங்க பெருசாக இது பண்ணல, 24 தேர்தலையும் பெருசாக இல்லை. அப்படிங்கும்போது சசிகலாவை நம்பி கட்சியை எப்படி இது பண்ண முடியும்? அவங்க மக்கள்கிட்ட இருந்து விலகி வந்துட்டாங்க, பொது நீரோட்டத்துக்கு இல்லை ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இல்லாத ஆட்கள் அதை நம்பி கட்சியை எப்படி நாங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோலை கொடுக்கறது, இல்லை அவங்கள கிட்ட அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குன்னு எப்படி நம்புறதுன்னு அதிமுக இருக்க சில தலைவர்கள் நினைக்கிறாங்க.
இல்லை. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாமே வந்துட்டு ஒரு உத்தேச அடிப்படையில் தான் பேசுகிறாங்க. யாரால இவங்கெல்லாம் வந்துட்டு மிரட்டப்பட்டாங்க, யாரால அவங்க ஒதுங்கினாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியல அப்படின்னம்னா அதிமுக அரசியலே பேசாதீங்க. எல்லாரும் யாரால மிரட்டப்பட்டாங்க? இப்போ நீங்கள் துணிஞ்சு வந்தால் தான் உங்களுடைய கட்சியை காப்பாற்ற முடியும். இப்படிப்பட்ட நிலையில தான் நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க. அதாவது பாஜக எதிர்த்து துணிஞ்சு வந்தால் தான். திமுக பார்த்து நீங்கள் பயப்படுறது இங்கே ஒன்றும் கிடையாது. இல்லை நாம் தமிழரோ மற்ற கட்சிகளை பார்த்து பயப்படுறது உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. நீங்கள் துணியணும். முதல்ல நீங்கள் துணியறீங்களா? துணியறதா தான் எல்லாரும் ஒன்றா சேருங்க. ஒன்றா சேர்த்தீங்க அப்படின்னம்னா கட்சியினுடைய தொண்டை நிர்ணயிப்பான் நீங்கள் போகக்கூடிய பாதையை. இப்போ வந்துட்டு தொண்டனுக்கு எங்கே இடம் இல்லையா? தொண்டனுக்கு இடமில்லாத ஏற்பட்ட மாற்றங்கள் தானே இவ்வளவு இது வரைக்கும் அதிமுக நடந்ததெல்லாம். பொதுக்குழு செயற்குழு, பொதுக்குழு செயற்குழு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லிக்கிட்டீங்க. அதானே இது. இல்லாட்டி நீதிமன்றம் இன்ட்ராஸ் பண்ண விஷயம், அவ்வளோதான். ஸோ இது ஒன்றும் உங்களுடைய கட்சிக்கு வந்துட்டு ஒரு பலமான ஒரு செயல்பாட்டுக்கான ஒரு அத்தாட்சியும் அடிப்படையே கிடையாது. மாறுங்க, முதல்ல பழைய கட்சியை கொண்டு வந்து நிறுத்துங்க, அப்புறம் பாருங்க.
அந்த ஆலோசனை கூட்டம் தோல்விக்கு காரணம் என்ன அப்படிங்கிற அந்த ஆலோசனை கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு அதிமுகவில். எம்ஜிஆர் மாளிகையில் எடப்பாடி கலந்துக்கிறார். இதில் இரண்டு விஷயங்கள் முன்வைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஒன்று வந்து தோல்விக்கான காரணங்களில் வட தமிழ்நாட்டில் பாமகவை கூட்டணிக்குள்ளே சேர்க்காதது ஒரு பின்னடைவு அப்படின்னு ஒரு காரணமாக சொல்லப்படுது. 26ல் வெற்றி பெறுவதற்கான ஒரு திட்டமாக நாம் தமிழரை உள்ள கூட்டணிக்குள்ளே சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் முன்வைக்கப்படுது. இந்த ரெண்டு கூட்டணி விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க? பாமக கூட கூட்டணி வச்சிருந்துருக்காங்க, உள்ள வெளியே இருந்திருக்கு. நாம் தமிழரை கூட்டணிக்குள்ளே கூப்பிடுறது அப்படிங்கிறது அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு பலனை தரும், இல்லை நாம் தமிழருக்கு எந்த அளவுக்கு பலனை தரும்?
அதாவது அடிப்படையில் வந்துட்டு ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பலம் பெறுங்க. நீங்கள் பலம் பெற்ற உடனே எந்த கூட்டணி எந்த கட்சியை நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு கூடுதல் பலம் தான். நீங்கள் பலம் பெறாமல் எந்த கட்சியை நீங்கள் இணைக்க முயற்சிச்சாலும் உங்களுக்கு அது பலவீனம் தான். இப்போ பாமக உங்களோட வரேன்னு சொல்கிறான். இப்போ இந்த இடத்துல ரெண்டாவது ஓட்டு அவங்க வாங்கிட்டாங்க. அவங்க என்ன கேட்பாங்க? அவங்ககிட்ட 40 இடம் கேட்பாங்க. என்ன பண்ணுவீங்க? நீங்கள் ஏற்கனவே என்ன சொல்லிட்டீங்க? பாமக வச்சதுனால எங்களுக்கு எந்த பலனுமே இல்லை அப்படின்ட்டு CV Shanmugam பேசியிருக்கிறாரு, இன்னும் பலரும் பேசியிருக்கிறாரு. பாமக வந்துட்டு தேர்தலுக்கு தேர்தல் நிறம் பாரக்கூடிய கட்சி, பச்சோந்திகள் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இவரே சொல்லியிருக்காரு.
முடிஞ்சு போச்சு. இப்போ நாம் தமிழர் தான் பாக்கி இருக்குது. நாம் தமிழர் உங்களோட வந்தான் அப்படின்னோம்னா உங்களுக்கு கெயின், நாம் தமிழருக்கு லாஸ். அது ஒரு மாற்று அரசியலை முன் வச்ச ஒரு கட்சி. இவங்களுக்கு எதிரான ஒரு மாற்று அரசியல்னு சொல்லிவிட்டு மாற்று அரசியல் வைக்கிறத விட்டுட்டு நேராக திமுக எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா திமுக சேர்ந்தாங்கன்னா அண்ணா திமுக பலன் பெறும், நிச்சயமா பயன் பெறும், பலம் பெறும். ஆனா நாம் தமிழர் கட்சி தேமுதிக மாதிரி அழிஞ்சு போயிடும். அவ்வளவுதான். இதுல ரொம்ப பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இதுதான் சீமானே சொன்னார்ல இந்த விஷயத்த. 21ல ஒரு ஃபோன் போட்டு எடப்பாடி அண்ணன் பேசினாரு அப்படின்னு சொன்னாரு, பேசினாரு, கூப்பிட்டாரு. முடியாது, நம்ம வேற அவங்க வேற, நம்ம அரசியல் பாதை வேற அவங்க பாதை எல்லாம் சொல்ற என்ன சொல்லும்போது சொன்னார், போனால் நாங்கள் முடிஞ்சு போயிடுவோம்னு சொன்னாரு. அப்புறம் இப்போ மட்டும் என்ன தவறு வந்துட்டு வரப்போறாரு. ஆனால் அவர் வந்து தம்பி vijay மேல ரொம்ப ஒரு நம்பிக்கை வச்சிருக்காரு.
இல்லை, அந்த பக்கம் vijay கிட்ட இருந்து இன்னும் சமைக்க வரலன்னு சொல்கிறாங்களே.
ஆமா, வரலதான். vijay வந்துட்டு எல்லாத்துக்கும் விஜய்க்கு வந்துட்டு முதல்ல புரியணும்ல இந்த அரசியல் எப்படி கொண்டு போறது அப்படின்னு. இப்போ மாநாடு போட போறாரு. மாநாட்டில் அவர் என்ன சொல்றாருன்றதை பொறுத்து அவர் ஒரு அணியா நம்ம வந்துட்டு உருவாகணும்னு நினைச்சு அவங்க ப்ரப்போஸ் பண்ணாதான் நாம் தமிழர் கட்சி போய் அதை செகண்ட் பண்ண முடியும், கை கோக்க முடியும். இல்லாட்டி முடியாது.
seeman, நாம் தமிழர், vijay அந்த அலையன்ஸே கூட வாய்ப்பு இருக்குது. சந்திரபாபு, பவன் கல்யாண் அந்த ஸ்ட்ராட்டஜி இங்கே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான சில கருத்துக்களும் பேசப்படுது இல்லை.
ஆந்திராவில் நல்ல சரக்கு கிடைக்குது, தமிழ்நாட்டில் ரொம்ப ஒஸ்ட்டு சரக்கு கிடைக்குது. அதனால் தமிழ்நாடு ஆந்திராவோடையோ ஆந்திரா தமிழ்நாடோடையோ ஒப்பிடவே முடியாது. தமிழ்நாட்டில் உள்ளாட்சிகளில் ஏதோ ஓரளவுக்கு அது பண்ணி வச்சுருக்குறோம், அதாவது கிராமங்களில் ஏதாவது நல்லா செஞ்சு வச்சுருக்குறோம். அதெல்லாம் ஆந்திராவில் நடக்கவே இல்லை. அதனால் அங்கே நடக்கிறதெல்லாம் இங்கே நடக்கும்னா சொல்கிறதுக்கெல்லாம் கிடையாது. அங்கே நடிகர்கள் இருக்கிற மரியாதை வேறு, இங்கே இருக்கிற மரியாதை வேறு. இங்கே வந்துட்டு ஓகேன்னு சினிமா பார்த்துட்டு அதோட விட்டுட்டு போயிட்டாங்கன்னா ரொம்ப டேஞ்சராக போயிடும். ஸோ ஏகப்பட்ட விஷயம் இருக்குது, வரட்டும் பார்ப்போம்.
இதுவரை எங்களோட வந்து கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.